ஏ மாப்பிள, கிழிஞ்சிட்டு போ, பசி தாங்க முடியல.
என்ன மாமா?
இன்னும் நீ பல்லே விளக்கலையா?
இன்னும் நான் குளிக்கவே இல்லை மாமா.
தட்டு புட்டுன்னு ஒரு சம்பு தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வாடா. ச்சே, இந்த குளிக்கிறது எவன் கண்டுபிடிச்சானோ அவனை குனிய வச்சே குத்தணும்யா. என்ன லேட் பண்றானுங்க?
மாமா அவ தெரியல மாமா.
என்னடா? எவடா?
அதான் அதான் அந்த அதான் மாமா, பிரியா பிரியா
எதுடா? பிரியாவா? அண்டா குள்ளியா தெரியா?
ஆமா,
எங்க நான் பாக்குறேன்? எனக்கு தெரியலையேடா.
எனக்கு தெரியல.
ஒரு நிமிஷம், இப்ப பாரு, தெரிய மாட்டான்.
இப்பயும் தெரியல மாமா.
ஒரு நிமிஷம் பொறுத்துக்க. கவுத்துட்டேன், இனிமே தெரியவே மாட்டான்.
மாமா மாமா அங்கேயும் தெரியல மாமா.
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு. நீ நினைக்காம அவ எப்படா தெரிவா?
நான் நினைக்கவே இல்லையே மாமா.
உன் மனசு நினைக்குதுடா. அவதான் சொன்னல, குளிக்கும் போது சாப்பிடும் போது தூங்கும் போது நினைக்காதேன்னு. நீ ஏன்டா நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்துட்டு இருக்காள.
அந்த ரூமுக்குள்ள போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சுட்டு பாப்பலாம்.
முடியாது. அவ நினைப்பு வரும்போது நான் குளிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல.
அப்ப குளிக்காம வா.
அது எப்படி மாமா முடியும்? பல்லு தேய்க்காம குளிக்காம சாப்பிட முடியுமா?
டேய், சிங்கம் புலி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா?
அதெல்லாம் மிருகம் மாமா.
கைய உண்ணா நம்மள அதான்டா. வா
அதுவும் சரிதான்
மாப்ள வா, சூடாறதுக்குள்ள ஒரு கட்டு கட்டிடுவோம். உட்கார். என்னது பிச்சைக்காரனுக்கு போற மாதிரி ஒண்ணு போடுற? போட எங்க வட? வை வை வை. இட்லி எங்க? எடுங்க, வச்சு கட்டுறீங்களே.
மாமா.
ஏன்டா வாயில வைக்கும் போதே புடிக்கிற?
பூரி பூரில
இதுவும் பூரி தான்டா.
ஏன் பூரிய பாருங்க.
என்ன உன் பூரியில?
பிரியா பிரியா
பிரியாவா?
பிரியாவா? என்ன தம்பி பிரியா பிரியாங்கிறீங்க?
டிஃபன் பிரியா சாப்பிடலாம், யாருமே இல்ல, ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம், பிரியா சாப்பிடலாம்னு சொல்றான். தெய்வதா, நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா.
என்னது தேசையா?
அட இந்த கல்லுல ஊத்தி எடுப்பாங்களா அது என்ன?
தோசை.
அட ஊடுமா ஒரு இடத்து தப்பா சொல்லிட்டு இதை போய் பெருசா சொல்லிட்டு ஏன்டா இப்படி இம்சை பண்ற?
நான் என்ன பண்றது மாமா? அவ இங்கே வந்துட்டாளே இந்த பூரியில.
எங்க வந்துட்டா? இந்த ஊர்ல வந்துட்டாளா?
ஆமா
இப்ப இருக்க மாட்டா பாரு.
மாமா, தட்டி வந்துட்டா மாமா.
தட்லி வந்துட்டாளா?
மாமா பூரி எடுத்துக்கிட்டீங்க, தட்டியும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க. எனக்கு பசிக்காதா?
பஸ்ஸா கிறந்து சாவு. நீ ஏன்டா சாப்பிடும் போது அவளை நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைக்கிறேன்? அவதான் அங்கங்க வந்து தொலை பண்ணிட்டு இருக்கா.
வந்தா அவளை கூட்டிட்டு போடா. மனசுல கொஞ்ச நேரம் நிம்மதியா சாப்பிட விடுங்கடா.
மாமா என்ன பட்டினியா போட்டுட்டு நீங்க மட்டும் சாப்பிடலாமா? இது நியாயமா தர்மமா?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான். ஒரு நிமிஷம் கையெடு, நான் தெருவில் வச்சு தின்னுக்கிறேன்.
நீ ஏன் இங்க வந்த?
நான் வராம வேற யார் மாப்பிள்ள வருவா?
இந்த ராத்திரி நேரத்துல எதுக்கு வந்த?
தனியா இருப்பேல்ல, துணைக்கு கூட படுத்துக்கலான்னு வந்தேன்.
உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு ஆம்பளை கூட வந்து படுக்கிறேன்னு சொல்றியே.
இது என்ன மாப்பிள்ள கேள்வி? நான் ஆம்பளை கூட தான் படுக்க முடியும்.
இவ படுத்தாலும் படுப்பா. இது பாரு, நீ வெளியே போயிடு.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அது பாரு, இந்த தொட்டு பேசுற வெள்ளம் என்கிட்ட வச்சுக்காத. நீ மரியாதை வெளியே போயிடு.
போக முடியாது.
இந்த பார், எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுன்னு தெரியாது.
என்னையா பண்ணுவ?
மாப்பிள
மாமா நீங்களா?
நான் தான்.
இவ்வளவு நேரம் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எவகிட்ட?
அதான் அந்த பிரியா கிட்ட.
ஆரம்பிச்சாண்டா. இவன் தொல்லை தாங்க முடியல. இது எப்படி இருக்கு தெரியுமா? வைத்தியர் மருந்தை கொடுத்துட்டு குரங்க நினைக்காதங்கிற மாதிரி அவன் மூணு சத்தியத்தை வாங்கிட்டு நினைக்காதேன்டா. நீ அவளையே நினைச்சிட்டு அலையிற.
இதை தெரிஞ்சு அவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டீங்களா? அவகிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்ததுல இருந்து குளிக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல.
ஐயோ, நீ தாண்டா கலியுக ஹரிச்சந்திரன். மாப்பிள கவலைப்படாத, அவளை எப்படியாவது பார்த்து கொடுத்த சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம்.
அதான கடனை திருப்பி வாங்குறதுக்கு?
ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்ட மேனிக்கு வாங்குறீங்க, சத்தியத்தை வாங்க கூடாதா? எங்க போயிடவா? கொழுவ காய்ச்சி விட்டு வாங்கி கொடுக்குறேன், வா போலாம்.